Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான மசாலா உதிராமல் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு மசாலா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்காக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால நம்ம போடுற மசாலா எல்லாமே அந்த மீன்லேயே ஒட்டி பிடிக்கும், வெளியில் எதுவும் உதிராது. அதுக்காக தான் சேர்த்துட்டு ஒரு சின்ன லெமன் வந்து நல்லா உருட்டி ஒரு லெமனும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றி நம்ம மசாலா வந்து இந்த மாதிரி கரைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருந்தால் மசாலா வந்து மீனில் வந்து ஒட்டாது. அதுக்காக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம மசாலாவை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சாவே நல்லா மீனில் ஒட்டி பிடிக்கும் மசாலா. இப்போ மசாலாவை வந்து கரைச்சாச்சு. மீன் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து கட்லா மீன். இப்போ நம்ம மசாலாவை வந்து இந்த மீன் துண்டில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸ் மீன் துண்டாக எடுத்து மசாலாவில் வச்சு அப்படியே மசாலாவை எடுத்து நம்ம மீனில் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். இதே மாதிரி எல்லா மீன் துண்டுகள்லையும் நம்ம மசாலாவை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா மசாலா வந்து மீனில் ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்காவது ஊறி இருக்கணுங்க. அதுக்கு மேலே எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு மீன் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குழம்பு செய்யும்போது மசாலாவை அப்ளை பண்ணி வச்சிட்டேன். மதியம் ஒரு 2 மணி அளவில் தான் நாங்கள் பொரித்தோம் மீன் வந்து. அந்த அளவுக்கு நல்லா அவ்வளோ நேரமுமே மசாலாவில் மீன் வந்து நல்லா ஊறி இருந்தது. இப்போது நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம மீன் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளாரெல்லாம் மீன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. ஒரு 3 நிமிஷம் கழித்து வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு இந்த பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு தடவை நம்ம ஃபஸ்ட்டு டைமு திருப்பி வேக வச்சோம் இல்லையா, அந்த டைமும் இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுக்கலாம். 2 முறை வேக வச்சோன்னா மீன் வந்து நல்லா மசாலா வந்து மேலே வெந்து வருங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி நான் பொரித்து எடுத்துட்டேன். எல்லா மீனுமே நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான மசாலா உதிராமல் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.